டிப்பர் லாரிகள் மூலமாக கொள்ளையடிக்கப்பட்ட கொள்ளையன் இன்றைக்கு நிம்மதியாக நடுரோட்டிலே வலம் வருகிறான், போகிறான். ஒரு வண்டியோ இரண்டு வண்டியோ தெரியாமல் இன்றைக்கு மணல் அள்ளுவதற்கு ஒன்றும் போடக்கூடிய வகையில் அவர்கள் என்ன தேச துரோக செயலை செய்தார்கள்? அரசு அவருடைய வாழ்வாதாரத்தை, அவருடைய நிலைமையை புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக சொல்லுகிறேன். வயிற்று பிழைப்புக்காக, வாழ்வாதாரத்தை பாதுகாப்பதற்காக, வாயில்லாத ஜீவனை பாதுகாப்பதற்காக இந்த அரசு மணல் குவாரி அமைப்பார்களே ஆனால், நீங்கள் அனுமதியோடு மணல் குவாரி அமைத்தால் ஏன் இந்த செயல்களில் ஈடுபடுகிறார்கள்? குவாரி அமைத்தோடு என்று கேட்கிறோம். அதை கொடுப்பதற்கு துப்பு இல்லாத, திராணி இல்லாத தமிழ்நாடு அரசு இன்றைக்கு வந்து அவர்கள் மீது வழக்கு போடுகிற நிலைமை ஏற்பட்டிருக்கிறது. இதைதான் வன்மையாக கண்டிக்கிறோம். மாண்புமிகு அமைச்சர் சிவசங்கர் அவர்கள் தலைமையில மணல் குவாரி, மாட்டு வண்டி மணல் குவாரி வேண்டும் என்று ஆர்ப்பாட்டத்தை நடத்தினோம். ஒடுக்குமுறைகளுக்கு ஆளாக்கப்படுகிறார்கள். ஒரு நிம்மதியாக தொழிலை செய்ய முடியவில்லை. எப்படியாவது திமுக ஆட்சி வரும், மணல் குவாரி அமைத்து கொடுப்பார்கள், நமக்கு பாதுகாப்பாக இருப்பார்கள் என்று நம்பி ஆயிரக்கணக்கான தொழிலாளர்கள் இரவு பகல் பாராமல் உழைத்திருக்கிறார்கள். எப்படியாவது அமைச்சரை வெற்றி பெற வைக்க வேண்டும் என்பதற்காக இரவு பகல் பாராமல் உழைத்திருக்கிறார்கள், பாடுபட்டிருக்கிறார்கள் என்பதை அமைச்சரும் தெரிந்து கொள்ள வேண்டும், திமுக அரசும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக சொல்லுகிறேன். அதிமுக ஆட்சி நடந்ததை விட பல மடங்கு இன்றைக்கு மாட்டு வண்டி தொழிலாளர்கள் மீது, உரிமையாளர்கள் மீது ஒடுக்குமுறை ஏவப்படுகிறது. ஒரு நியாயமான கோரிக்கையை முன்வைத்து இன்றைக்கு ஒரு மாபெரும் ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். நியாயமான கோரிக்கை என்று சொன்னால் அரசு அனுமதியோடு அரசுக்கு செலுத்த வேண்டிய அந்த பர்மிட் தொகையை செலுத்திவிட்டு அனுமதியோடு மணல் குவாரி அமைக்க வேண்டும் என்கின்ற அந்த ஒற்றை கோரிக்கை வலியுறுத்தி இன்றைக்கு நூற்றுக்கணக்கான மாட்டு வண்டி உரிமையாளர்கள் இங்கே வருகை தந்திருக்கிறார்கள், போராடி கொண்டிருக்கிறார்கள். அருமை தோழர்களே, இன்றைக்கு எனக்கு முன்னால் பேசிய தோழர் சொன்னதை போல மணல் குவாரி அமைப்பதனால் மாட்டு வண்டி தொழிலாளர்களின் வாழ்வாதாரம் மட்டுமல்ல, அரசுக்கு பல்வேறு நலத்திட்டங்களை செய்வதற்கு உதவிகரமாக இருக்கிறது. கலைஞர் வீடு வழங்கும் திட்டத்திலே ஏழை எளிய மக்கள் எம்சாண்ட் ஒரு யூனிட் பத்தாயிரம் ரூபாய்க்கும் பீசாண்ட் ஒரு யூனிட் பதினோராயிரம் ரூபாய்க்கும் வாங்கி வீடு கட்ட முடியாத சிரமத்திற்கு ஆளாகி கொண்டிருக்கிறார்கள். கழிப்பறை கட்டுவதற்கு மணலள்ளி ஒரு ஏழை எளிய மக்களுக்கு இரண்டாயிரம் ரூபாய்க்கு மூன்றாயிரம் ரூபாய்க்கு குறைந்த விலையில் மணல் விற்பனை செய்யக்கூடிய ஒருவராக மாட்டு வண்டி தொழிலாளர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி மாட்டு வண்டி தொழிலாளர்களின் நலன்களும் இதிலே அடங்கியிருக்கிறது. ஏழை எளிய மக்களுக்கு உதவி செய்யக்கூடியவர்களாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் அரசு கட்டிடப் பணிகளை விரைந்து முடிப்பதற்கு மாட்டு வண்டி தொழிலாளர்களின் பங்கு என்பது மகத்தான பங்காக இருக்கிறது. இதையெல்லாம் இந்த அரசு கவனத்திலே கொள்ள வேண்டும். இந்த அரசு எண்ணி பார்க்க வேண்டும். ஏதோ மாட்டு வண்டி தொழிலாளர்கள் நலனே மட்டுமே இதில் அடங்கியிருப்பதாக நீங்கள் எண்ணிவிடக் கூடாது. இன்றைக்கு அண்ணன் சொன்னதை போல டிப்பர் லாரிகள் மூலமாக மாட்டு வண்டி மணல் டிப்பர் லாரிகள் மூலமாக மணல் குவாரியிலே ஈடி ரைடு நடத்தினார்கள். அன்றைக்கே பல்வேறு சங்கத்தை சார்ந்தவர்கள் மாவட்ட ஆட்சியரிடத்திலே மனு கொடுத்தார்கள். தயவு கூர்ந்து எக்காரணத்தை முன்னிட்டும் டிப்பர் லாரிகளுக்கு மணலை அனுமதி அளிக்க வேண்டாம், குவாரி அமைப்பார்களே ஆனால் அவர்கள் மணல் குவாரி அமைப்பார்களே ஆனால் முறைகேடுகளில் ஈடுபடுவார்கள், அரசு விதிமுறையை மீறிதான் செயல்படுவார்கள், அதிக ஆழம் தோண்டினால் மணல் எடுப்பார்கள், தேவைக்கு அதிகமான மணல் தான் எடுப்பார்கள், ஆகவே அரசு விதிமுறையை ஒரு பொருட்டாகவே மதிக்க மாட்டார்கள் என்று ஒவ்வொரு மாட்டு வண்டி சங்கமும் மாவட்ட ஆட்சியரிடத்திலே மனு கொடுத்தார்கள். முதலமைச்சருக்கு மனுவை அனுப்பி வைத்தார்கள். அசாவிரன் குடிக்கான மாட்டு வண்டி சங்கத்தின் சார்பாக ஆயிரக்கணக்கான மாட்டு வண்டி தொழிலாளர்களை வண்டியோடு அழைத்து கொண்டு போய் வெள்ளாற்றிலே போராடினார்கள். அன்றைக்கு சுரங்கத்துறை அதிகாரி அவர்களும் மாசு கட்டுப்பாட்டு வாரிய பொறியாளர்கள் வருகை தந்து நீங்கள் மாவட்ட ஆட்சியரிடத்திலே வாருங்கள் என்று பேச்சுவார்த்தைக்கு அழைத்து அந்த மாவட்ட ஆட்சியர் ரமண சரஸ்வதி தானே? மாவட்ட ஆட்சியர் ரமண சரஸ்வதி மேடம் அவர்கள், இது அரசின் கொள்கை முடிவு, இதிலே நாங்கள் நிறுத்த முடியாது, ஆகவே உங்களுக்கு டிப்பர் லாரிகள் மூலமாக சேமிப்பு கிடங்கிலே மணல் வைத்து விற்பனை செய்யலாம் என்று எழுநூறு ரூபாய் கட்டினால் போதும் என்று சொல்லி எங்களை சமாதானப்படுத்தினார்கள். அன்றைக்கு இருந்த வறுமையின் காரணத்தினால், வேறு வழி இல்லாத காரணத்தினால் அன்றைக்கு ஒப்புக்கொண்டு உடன்பட்டு வந்தோம். இன்றைக்கு பதினெட்டு மாதங்கள் ஆகின்றன. அண்ணன் சொன்னதை போல அமலாக்கத்துறை ரைடு எதனால் நடத்தியது? அவர்கள் செய்த முறைகேடுகளை கண்டித்து அளவுக்கு அதிகமாக மணல் எடுத்தார்கள் என்பதற்காக, கோடிக்கணக்கான ரூபாய்க்கு மணல் கொள்ளையடிக்கப்பட்டதற்காக ரைடு நடத்தினார்கள். ஆனால் மாட்டு வண்டி தொழிலாளர்கள் நிலை எண்ணி பார்க்க வேண்டுமா வேண்டாமா? மாட்டு வண்டி தொழிலாளர்களுடைய வாழ்வாதாரத்தை பாதுகாக்க வேண்டிய கடமையும் பொறுப்பும் இந்த அரசுக்கு இல்லதா இல்லையா? இதுதான் எங்களுடைய கேள்வி. இந்த மாட்டு வண்டி மணல் குவாரி பதினெட்டு மாதங்கள் ஆகிவிட்டது. ஒவ்வொரு முறையும் இந்த சங்கத்தை சார்ந்தவர்கள் அதிகாரியிடத்திலே பேசுகின்ற போது இதோ நாளைக்கு வந்துவிடும், அடுத்த வாரம் வந்துவிடும், அடுத்த மாதம் வந்துவிடும் என்று காலத்தை கடத்தி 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 இன்றைக்கு அலங்கரிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதனால் மாட்டை விற்கவும் முடியாமல் மாட்டை வைத்துக் கொண்டு மிகப்பெரிய சிரமத்திற்கு ஆளாகி கொண்டிருக்கிறார்கள். மாட்டு வண்டி தொழிலாளர்கள் பசியும் பட்டினியுமாக கிடந்தாலும் வாயில்லாத ஜீவனாக இருக்கிற அந்த மாட்டை பாதுகாக்க வேண்டியது அவருடைய கடமை அல்லவா? அன்றைக்கு ஒரு முன்னூறு ரூபாய் ஒரு நாளைக்கு குறைந்தபட்சம் மாட்டுக்கு செலவு செய்ய வேண்டியது முன்னூறு ரூபாய். ஆக முன்னூறு ரூபாய் செலவு செய்தாதான் அந்த மாட்டை பாதுகாக்க முடியும், சோர்வில்லாத பாதுகாக்க முடியும். அப்படி இன்றைக்கு பதினெட்டு மாதங்கள் வேறு வழி இல்லாமல் ஒரு வண்டியோ இரண்டு வண்டியோ இந்த மாட்டுக்கு தீனி வாங்குவதற்காக மணலல்ல போனால் இந்த அரசு காவல்துறை என்ன வழக்குகளை பதிவு செய்தால் என்று சொன்னால், டிப்பர் லாரிகள் மூலமாக கொள்ளையடிக்கப்படக்கூடிய அந்த கொள்ளையனுக்கு பயன்படுத்தக்கூடிய அதே பிரிவை பயன்படுத்தி மாட்டு வண்டி தொழிலாளர்கள் மீது வழக்கு பதிவு செய்கிறார்கள். அதற்கு இங்க நீதிமன்ற மாவட்ட நீதிமன்றங்களிலே ஜாமீன் எடுக்க முடியாது, உயர் நீதிமன்றங்களிலே செல்ல வேண்டும், அவருடைய வெளிநாடுகளுக்கு செல்ல முடியாது, வேறு எங்கேயாவது வருமானத்தை விட்டுவிட்டு வேலை வாய்ப்புக்கு செல்ல முடியாத ஒரு சூழல் ஏற்படுகிறது. ஆக தமிழ்நாடு அரசு இன்றைக்கு மிகப்பெரிய மன உளைச்சல்களுக்கு வாழ்வாதாரத்தை இழந்து மாட்டு வண்டி டிப்பர் லாரிகள் மீது போடப்படக்கூடிய அதே பிரிவை பயன்படுத்தி இந்த தொழிலாளர்கள் மீது போடப்படுகிறது என்று சொன்னால் நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும் தோழர்களே. இது அதிமுக ஆட்சியே வேண்டாம், திமுக ஆட்சியிலே நமக்கு மணல் குவாரி அமைத்து கொடுப்பார்கள், நமக்கு பாதுகாப்பாக இருப்பார்கள் என்று எண்ணி நம்பி இந்த ஆட்சிக்கு துணை புரிந்தார்கள். அது மட்டுமில்லை தோழர்களே, இன்றைக்கு அண்மையிலே கூட அசாவிரன் குடிக்காடு மாட்டு வண்டி தொழிலாளர்கள் மீது இருபத்தி நான்கு தொழிலாளர்கள் மீது ஒன் டன் ரவுடி பட்டியலிலே பேர் சேர்த்தார்கள். காலை மாலை காவல்துறை அவர்கள் மீது பயங்கர நெருக்கடியை உருவாக்கினார்கள். நீங்கள் ஒன்டன் உங்கள் மீது போடப்பட்டிருக்கிறது, நேர ஸ்டேஷனுக்கு வாருங்கள், காவல் நிலையத்துக்கு வாருங்கள் என்று தொடர்ந்து அவர்களை அலகழித்து அலகழித்து மன உளைச்சலுக்கு ஆளான வகையில் செயல்படுகிறார்கள் காவல்துறை. நான் கேட்கிறோம், டிப்பர் லாரிகள் மூலமாக கொள்ளையடிக்கப்பட்ட கொள்ளையன் இன்றைக்கு நிம்மதியாக நடுரோட்டிலே வலம் வருகிறான், போகிறான், வருகிறான். ஆனால் வயிற்று பிழைப்புக்காக வாழ்வாதாரத்திற்காக ஒரு வண்டியோ இரண்டு வண்டியோ தெரியாமல் இன்றைக்கு மணல் அள்ளுவதற்கு ஒன்றும் போடக்கூடிய வகையில் அவர்கள் என்ன தேச துரோக செயலை செய்தார்கள்? அவர்கள் என்ன கலவரத்தில் ஈடுபட்டார்கள்? அவர்கள் என்ன வன்முறையில் ஈடுபட்டார்கள்? எந்த பொது கடையிலாவது வன்முறையில் ஈடுபட்டார்களா? இதுவெல்லாம் ஏன் இதை சொல்லுகிறோம் என்று சொன்னால், அரசு அவருடைய வாழ்வாதாரத்தை அவருடைய நிலைமையை புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக சொல்லுகிறேன். வயிற்று பிழைப்புக்காக, வாழ்வாதாரத்தை பாதுகாப்பதற்காக, வாயில்லாத ஜீவனை பாதுகாப்பதற்காக அவர்கள் ஒரு வண்டியோ ரெண்டு வண்டியோ காவல்துறைக்கு தெரியாது, வருவாய்த்துறைக்கு தெரியாது என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இது ஏன் செய்கிறார்கள்? இந்த அரசு மணல் குவாரி அமைப்பார்களே ஆனால், நீங்கள் அனுமதியோடு மணல் குவாரி அமைத்தால் ஏன் இந்த செயல்களில் ஈடுபடுகிறார்கள்? இதற்கு யார் காரணம்? அரசுதானே காரணம். இதை மணல் குவாரி அமைத்து கொடுத்தால் அதன் பிறகு நீ வழக்கு போடு. ஆனால் மணல் குவாரி நியாயமான கோரிக்கையை பர்மிட்டு போட்டு பணம் செலுத்துகிறோம், நீங்கள் குவாரி அமைத்து கொடு என்று கேட்கிறோம். அதை கொடுப்பதற்கு துப்பு இல்லாத, திராணி இல்லாத தமிழ்நாடு அரசு இன்றைக்கு வந்து அவர்கள் மீது வழக்கு போடுகிற நிலைமை ஏற்பட்டிருக்கிறது. இதைதான் வன்மையாக கண்டிக்கிறோம் தோழர்களே. இப்படி பேசிக்கொண்டே போகலாம். இன்றைக்கு இந்த ஆர்ப்பாட்டம் மாட்டு வண்டி மணல் குவாரி வேண்டும் என்று இன்றைக்கு அமைச்சராக இருக்கிற மாண்புமிகு அமைச்சர் அருமையண்ணன் சிவசங்கர் அவர்கள் தலைமையிலே செந்துறையிலே மாட்டு வண்டி மணல் குவாரி வேண்டும் என்று மாட்டு வண்டியிலே ஆர்ப்பாட்டம், அவருடைய தலைமையிலே ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆயிரக்கணக்கான மாட்டு வண்டி தொழிலாளர்களை அழைத்து மாபெரும் ஆர்ப்பாட்டத்தில் யார் தலைமையில் நடந்தது? இன்றைக்கு அமைச்சராக இருக்கக்கூடிய அருமை அண்ணன் மாண்புமிகு அமைச்சர் சிவசங்கர் அவர்கள் தலைமையில மணல் குவாரி, மாட்டு வண்டி மணல் குவாரி வேண்டும் என்று ஆர்ப்பாட்டத்தை நடத்தினோம். ஏன் என்று சொன்னால், இன்றைக்கு அதிமுக ஆட்சியிலே மாட்டு வண்டி தொழிலாளர்களை வஞ்சிக்கிறார்கள், ஒடுக்குமுறைகளுக்கு ஆளாக்கப்படுகிறார்கள், ஒரு நிம்மதியாக தொழிலை செய்ய முடியவில்லை. எப்படியாவது திமுக ஆட்சி வரும், மணல் குவாரி அமைத்து கொடுப்பார்கள், நமக்கு பாதுகாப்பாக இருப்பார்கள் என்று நம்பி ஆயிரக்கணக்கான தொழிலாளர்கள் இரவு பகல் பாராமல் உழைத்திருக்கிறார்கள். எப்படியாவது அமைச்சரை வெற்றி பெற வைக்க வேண்டும் என்பதற்காக இரவு பகல் பாராமல் உழைத்திருக்கிறார்கள், பாடுபட்டிருக்கிறார்கள் என்பதை அமைச்சரும் தெரிந்து கொள்ள வேண்டும், திமுக அரசும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக சொல்லுகிறேன். அப்படி ஆட்சி அவருடைய அண்ணா திமுக ஆட்சி நடந்ததை விட பல மடங்கு இன்றைக்கு மாட்டு வண்டி தொழிலாளர்கள் மீது, உரிமையாளர்கள் மீது ஒடுக்குமுறை ஏவப்படுகிறது. இதையெல்லாம் எண்ணி பார்க்கின்ற போது அதற்கு அதிமுக ஆட்சியே பரவாயில்லை என்கின்ற ஒரு மனநிலைக்கு வருகிறது. நான் கூட்டணியில இருந்தாலும் இன்றைக்கு மாட்டு வண்டி தொழிலாளர்களை நிலையில எண்ணி பார்த்து சொல்லுகிறேன். இந்த ஆட்சி வர வேண்டும் என்பதற்காக பாடுபட்டவர்கள், உழைத்தவர்கள் மாட்டு வண்டி தொழிலாளர்கள் என்பதை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். ஒரு ஓட்டு தான் வெற்றி தோல்வியை தீர்மானிக்கும். ஒவ்வொரு ஆயிரக்கணக்கான மாட்டு வண்டி தொழிலாளர் இருக்கிறார்கள் என்று சொன்னால் தமிழ்நாடு முழுக்க லட்சக்கணக்கான மாட்டு வண்டி தொழிலாளர்கள் நினைத்தால் ஆட்சி மாற்றத்தை கூட ஏற்படுத்த முடியும் என்பதை தமிழ்நாடு அரசுக்கு எச்சரிக்கையாக சொல்லிக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். தோழர்களே, இன்றைக்கு ஒவ்வொரு ஓட்டு தான் அமைச்சர் அதை நன்கு உணர்வார், தமிழ்நாடு அமைச்சர்கள், தமிழ்நாடு அரசு நன்கு உணரும். இன்றைக்கு ஒரு மாவட்டத்திலே ஆயிரக்கணக்கான மாட்டு வண்டி தொழிலாளர்கள் இருக்கிறார் என்று சொன்னால் தமிழ்நாடு முழுவதும் லட்சக்கணக்கான தொழிலாளர்கள் இருக்கிறார்கள் என்பதை எண்ணி பார்க்க வேண்டும். அவருடைய ஒற்றை கோரிக்கை மாட்டு வண்டி மணல் குவாரி அமைப்பதுதான். அந்த மாட்டு வண்டி மணல் குவாரியை உடனடியாக அமைத்துக் கொடுங்கள். மாட்டு வண்டி தொழிலாளர்கள் மீது போடப்பட்ட அந்த பொய் வழக்குகளை உடனடியாக ரத்து செய்யுங்கள். காவல்துறையுடைய ஒடுக்குமுறையால், காவல்துறையினுடைய அடக்குமுறையால் இன்றைக்கு தமிழ்நாடு முழுக்க மாட்டு வண்டி தொழிலாளர்கள் ஐந்து பேருக்கு மேல் தற்கொலை செய்து கொண்டு இறந்திருக்கிறார்கள். அந்த குடும்பத்தை யார் காப்பாற்றுவது? காவல்துறை காப்பாற்றுமா? தமிழ்நாடு அரசு காப்பாற்றுமா? அவருடைய வாழ்வாதாரத்திற்காக அவருடைய நேர்மையான நியாயமான கோரிக்கையை முன்வைத்திருக்கிறார்கள். பதினெட்டு மாதங்கள் அவருடைய கோரிக்கையை நிறைவேற்றாத போது வேற வழி இல்லாமல் ஒரு வண்டி மணல் அள்ள போனால் அவன் மீது வழக்கு பதிவு செய்து அவன் ஹைகோர்ட்டிலே பெரும் செலவு செய்து அவன் நீதிமன்றத்திற்கும் காவல் நிலையத்துக்கும் அலைந்து கொண்டே இருந்தால், மன உளைச்சல் உருவாகி கொண்டே இருந்தால் அவன் மன அழுத்தம் ஏற்பட்டு தற்கொலை செய்யாமல் வேற என்ன செய்ய முடியும்? ஆக தமிழ்நாடு அரசு மாட்டு வண்டி தொழிலாளர்களுடைய நிலையை உணர்ந்து ஒற்றை கோரிக்கையாக மாட்டு வண்டி தொழிலாளர்களுக்கு மணல் குவாரி அமைத்து கொடுக்க வேண்டும். போடப்பட்ட பொய் வழக்கை ரத்து செய்ய வேண்டும். இதிலே ஈடிணையிட காட்டக்கூடாது. ஏற்கனவே நாங்கள் சொன்னதை போல டிப்பர் லாரி மூலமாக மணல் குவாரி நடத்தீர்களானால் அங்கு முறைகேடு நடக்காமல் இருக்காது. ஆகவே இந்த கோரிக்கையை நிறைவேற்ற வேண்டும், உடனடியாக நிறைவேற்ற வேண்டும். இல்லை என்று சொன்னால் லட்சக்கணக்கான ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மாட்டு வண்டி தொழிலாளர்களுடைய உணர்வுகளை மதிக்க வேண்டும். அவருடைய கோபத்திற்கு ஆளாகிவிடக் கூடாது. அவருடைய கோபத்தை வெளிப்படுத்துவார்களேயானால் அது மிகப்பெரிய ஒரு எழுச்சியை உருவாக்கும். எழுச்சியை உருவாக்கினால் இந்த அரசுக்கு மிகப்பெரிய பாதிப்பை உருவாக்கும், பாதிப்பை உருவாக்கும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.